Welcome to Karikalan magic show. என்ன நம்ம பத்தி வேற அங்க போகுது? என் உயிரில் மேலான சகோதர சகோதரிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் இனிய மாலை வணக்கத்துடன் உங்கள் மக்குபாய். இந்த கட்டப்பை கூட எனக்கு வாழவே விருப்பம் இல்லை. நான் அவளை விட்டு பிரியலான்னு இருக்கேன். பாத்தீங்களா எங்க அம்மா, எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
உனக்கு அப்பமே பாலுக்கு பதிலாக கள்ளிப்பாலை ஊற்றி கொண்டிருந்த எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
எங்க அம்மா நான் வீட்டுக்கு வந்தாலே மக்கு பாசா அப்படின்னு கூப்பிடும் எங்க அம்மா. நான் அம்மான்னு சொன்னாலே என்ன அப்படி வரவேற்குங்க.
அடே மோகனே, இனிமேலாம் இப்படி சொல்லாதடா. இதை சொல்லி சொல்லியே தான்டா உன் அப்பா என்னை அடிச்சு கொல்றாரு. அங்கேயும் 10 வருஷம் தவ இருந்து பிள்ளைய பக்க சொன்ன சனியனை பத்து வச்சிருக்கேன்னு அடிக்காருடா. அதை சொல்லாதடா இனிமே.
என் தாயெனும் கோயிலை காக்க மறந்துட்டு பாவி அடி கிளியே. எங்க அம்மா உயிரோட இருக்கும்போது எங்க அம்மாவை நான் கவனிக்கலைங்க. கவனிச்சிருந்தா கூட கூட கொஞ்ச நாள் இருந்திருக்கும். நான் ரொம்ப பாவம் பண்ணிட்டேங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத மோகனே. இங்க என்ன கப்புறம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நீ அதுக்குள்ள உளுந்து ஒரு நேரம் குளிச்சுட்டு வந்துறியா, உன் பாவம்லாம் தீந்து போயிடும்யா. நீ இன்னும் கூட ஒரு நேரம் கூட உன்னை குளிக்க வைக்க சொல்றியா. நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியாயா?
அவ பிறந்த நாளைக்கு வெட்டுன கேக்க கூட எங்க அம்மா ராத்திரியில வந்து கேக்கு தின்ன மாதிரி கனவு கண்டு தின்னங்க. காலையில பார்த்தா ஃப்ரிட்ஜில் உள்ள கேக்க காணுங்க.
அடே மோகனே, உனக்கு நான் அந்த கேக்கில் கொஞ்சோண்டு விஷத்தை வச்சு அப்போ தந்திருந்தா நீ இப்போ இப்படி உட்காந்து பேசுவியாடா?
என்ன இவ்வளோக்குள்ள நம்ம ஃபீல் பண்ணி பேசியிருக்கோம். இன்னைக்கு யாரும் சூப்பர் சாட் போடலையா? டேய் என்னடா சூப்பர் சாட் போடுங்கடா, அப்பந்தானடா எனக்கு பேச இது இருக்கும். நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், என் மனசை சந்தோஷப்படுத்த மாட்டீங்களாடா?
டேய், கொஞ்ச நேரம் கூட நீ என் மேல உள்ள பாசத்துல தான் பேசிட்டியோ நீ நம்பிட்டேன்டா. ஆனா என்னையும் பணமாக்கிட்டா பாருடா.
வாழ்க்கையே ஒரு இது இல்லாம போயிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் போனா இந்த அத்தையம்மா, அந்த பக்கம் போனா அந்த கட்டப்பை, ரெண்டுக்கும் நடுவுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. வாழவே பிடிக்காம இருக்கேங்க.
ஐயோ, என் பையன் சர்க்கஸ்காரிக்கும் சர்வீஸ்காருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறானே.
என்னது, உங்களை குஷிப்படுத்த ஒரு டான்ஸ் ஆடணுமா? என்னடா நீங்க இப்ப போய் டான்ஸ் கேக்குறீங்க? சரி இருங்க ஆடுறேன். அடி ராக்கு முத்து ராக்கு,
நடுவிட்டத்துல தூக்க போட்டு தொங்கு,
நீ நடந்தால் நடையழகு,
காரி உன் மூஞ்சில துப்புனா மூஞ்சழகு.
டேய் போதும்டா.
டேய் மோகனே, உன்னை எப்பமாவது நான் பார்க்கலான்னு வரேன்டா. அப்போ கூட இந்த கொடுமையை தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குடா. வேண்டாண்டா மோகனே.
அதுவும் நான் அந்த கட்டப்பையை எதுக்கு யோசிக்கேன்னா, அந்த கட்டப்பை கூட எங்க அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துச்சுங்க. ஆனா இந்த அத்தையம்மா இருக்கு பாருங்க, நான் அவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்தேனே, எங்க அம்மா ஒரு வார்த்தை கேட்டு எங்க அம்மாவுக்கு ஒரு வார்த்தை சோறு கொடுத்துச்சா? ஒரு வாய் சோறு. எப்படிங்க? அதனால தாங்க நான் அந்த கட்டப்பையை விட்டு வரமாட்டேன்.
சுகர் இருக்கிறவளுக்கு பாயாசம் பிடிக்கும் பாயாசம் பிடிக்கும் நீ பாயாசத்தை வச்சு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு எனக்கு தந்து தந்தே பாலை ஊற்றிட்டாடா. அடுத்து உனக்கு சாப்பாடு பிடிக்கும் சாப்பாடு பிடிக்கும்னு எண்ணெயை ஊற்றி ஊற்றியே உனக்கு பாயாசத்தை வச்சிருவாடா. வேண்டாடா மோனே.
இப்போ வரைக்குங்க அந்த கட்டப்பை எங்க ஒரு விசேஷம்னா எங்க அம்மா வீட்டை வந்து சுத்தம் பண்றாள, அந்த அத்தையம்மா என்னைக்காவது வந்து சுத்தம் பண்ணியிருக்காளா?
டேய், அவ இங்க வர்றதே கிடக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு போவேன்னு உனக்கு தெரியலையேடா. என்னடா செய்ய, இப்படி ஒரு மக்கு பிள்ளைய பெத்துட்டேனடா.
கடைசி நேரத்துல கூட எங்க அம்மாவுக்கு நான் தான் மூச்சு கொடுத்து காப்பாத்துனேன். அப்படியே எங்க அம்மாவை அம்மா அம்மானி தடவி விட்டு என் மூச்சு கொடுத்தேங்க.
அடே, இவ்வளோ நாள் உன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்த சாப்பாட்டை தான் சொல்லி காமிச்சா, இப்போ என்னன்னா எனக்கு கொடுத்த மூச்சை கூட சொல்லி காமிச்சிட்டியேடா.
அம்மா நான் சும்மா இல்லடா.
அம்மா உயிரோடு இருக்கும்போது அந்த சர்வீஸ் கறி தான் வேணும்னு அங்கேயே போய் கிடந்துட்டு இப்போ சும்மா சும்மா அம்மாங்கிறியேடா.
அம்மா இருக்கும்போது அவங்க அருமை தெரியாதுடா. அவங்க இல்லைன்னா தான் அந்த வருத்தம்லாம் நம்மளுக்கு தெரியும்டா. அம்மா மாதிரி இந்த உலகத்துல யாரும் அன்பா இருக்க மாட்டாங்கடா.
நான் இருக்கும்போது தான் என்னை வச்சு காட்டி காட்டி பணம் சம்பாதிச்சா நீ பார்த்தா, நான் செத்த பிறகு கூட என்னை வச்சு பேசி பேசி பணம் சம்பாதிக்கேடா. இதெல்லாம் உனக்கு நியாயமாடா?
நான் இப்ப என்ன சொல்றேன்னா,
மக்குப்பாய், இந்தாங்க மக்குப்பாய் தண்ணி. அடியே வந்துட்டியாடி, எனக்கு பாயாசத்தை வச்சு பாலை ஊத்துனவளை இப்போ என் பையனுக்கு தண்ணியை கொடுக்க வந்திருக்கியா? நாசமா போனவளை.
இங்க எதுக்குடி வந்தா?
இல்லை மக்குப்பாய், நீங்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டீங்களா, அதான் பார்த்துட்டு தண்ணி கொண்டு வந்தேன்.
நான் உனங்க வர சொன்னேனாடி?
தண்ணி குடிங்க மக்குப்பாய். வேண்டாம் மோனே, நம்பாத மோனே, எல்லாம் நடிப்பு மோனே. இந்தாங்க மக்குப்பாய். இந்த வீட்டுக்கு வந்தாலே அந்த அத்தையம்மாவோட நினப்பு தான் வருது எனக்கு. மருமவளே மருமவளே சின்ன மருமவளே என்னை கூப்பிடுமே. அடியே நடிக்காதடி நடிக்காதடி, என் பையன் வேற மக்கு ஆச்சே, அவன் வேற நம்பிடுவானே. டேய் மவனே, இவளை நம்பாதடா, இவன் அம்மா தாண்டா கோயிலில் மண்ணவாரி தூத்தி எனக்கு சாவடிச்சிட்டாடா, நம்பாதடா அந்த அளவையே.
பாத்தீங்களாடா, இதுக்கு தாண்டா இந்த கப்புவை நான் விட மாட்டேறேன். எங்க அம்மாவுக்காண்டி எப்படி அழுவுறா பாருங்கடா.
அடே, நீ இப்படி சர்க்கஸ்காரிக்கும் சர்வீஸ்காரிக்கும் நடுவில் கஷ்டப்படுறது அம்மாவால் பார்க்க முடியலடா. அம்மா கூட வந்துருடா. அம்மா உனக்கு அங்கே இடம் போட்டு வச்சிடுறேன், வந்துருடா.
கப்பு, நீ அழாத கப்பு.
இந்த கன்றாவில என்னால் பார்க்க முடியலடா. அம்மா போறேன், நீ சீக்கிரம் வந்துருடா மோனே. இல்லைங்க, நான் அழக்கூடாதுன்னு தாங்க நினைச்சேன். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்ததும் அந்த உங்க அம்மாவோட நினைவுகள் அப்படியே எனக்கு இப்போ இருந்தது போல என் கண்ணுல இருந்து கண்ணீரா வருதுங்க.
பாத்தீங்களாடா, இதுதான் இவளோட மனசு. என்னதான் என்ன அடிச்சாலும் கோவப்பட்டாலும் எனக்கு ஒண்ணுட்டா நான் கஷ்டப்படுறேன்னா தாங்க மாட்டாடா. அதுக்காக தான்டா இவளை நான் விடாம வச்சிருக்கேன்.
எப்படியோ நம்பிட்டா. முட்டாள பார்த்திருக்கேன், இவன் என்ன அடி முட்டாளா இருக்கான்? என்ன ரகமா இருப்பான் இவன்? என்ன சொன்னாலும் நம்புறானே. சரி மக்கு பாய், வாங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு நகை எடுக்க வேண்டியது இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
பாத்தீங்களாடா இந்த நாசமா போனவள, நானும் என் மேல உள்ள பாசத்துல தான் வந்திருக்கான்னு பார்த்தா நகை எடுக்கணுமா நகை, இவெல்லாம் திருந்தவே மாட்டான். சரிடா, இன்னைக்கு லைவ் இதோட போதும். ஓரளவுக்கு கலெக்ஷன் ஆயிருக்கு. எவன்டா சூப்பர் சாட் பண்றீங்க? சூப்பர் சாட் பண்றவன் எவனையுமே காணும். இவ்வளோக்குள்ள அழுது கஷ்டப்படுறேன், கொஞ்சம் நீங்க என்ன உற்சாகப்படுத்தினாதானடா எனக்கு நல்லா இருக்கும். இதுக்கு மேல எப்படிடா நான் உங்ககிட்ட கேட்க?
டேய், இப்ப நீ வரப்போறியா இல்லையாடா?
சரிடா, நான் போயிட்டு வரேன். பாய் எல்லாத்துக்கும். ஏய், உனக்கு அறிவு இருக்காடி? இருமுன உடனே வந்து நிக்கிறா, அப்ப எப்படி நீ நம்புவானுங்க?
யோ, நீ தானேயா சொன்ன இரும்புவே நீ வந்து நின்னுட்டு.
அதோடி சொன்னேன், அதுக்காண்டி இருமுன உடனே வந்து நின்னா அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சாதாடி நான் தான் சொல்லி வச்சிருக்கேன்ட்டு.
நீ தானே இரும்புவே நீ வான்னு சொன்னா நான் வந்தேன், அவ்வளோதான். இதுக்கு என்ன ஏன் திட்டுற நீ? போய, உனக்கு வேற வேலையே இல்லை.
உன்னெல்லாம் வச்சுட்டு ஒரு 4 காசு சம்பாதிக்கலான்னா ஒன்னுத்துக்கு ஆக மாட்டாடி.
ஆமாடா, உனக்கு இந்த பக்கம் என்னையும் அந்த பக்கமும் பொண்டாட்டி வச்சு நீ சம்பாதிக்கணும். நான் நீ சொல்ற மாதிரிலாம் கேட்கணும். வந்து நகை எடுத்து ஒழுங்கா தந்துரு பாத்துக்க, இல்லைன்னா எல்லாத்தையும் நாளைக்கு போட்டு கொடுத்துருவேன், நீ தான் வர சொன்னாட்டு.
வந்து தொலை.
என்னையா உனக்கு வர வர கூன் அதிகமாயிட்டே போகுது.
ஓ மூஞ்சிலேருந்தும் சொறி அதிகமாயிட்டே போகுது. நான் கேட்கே சரி
போயா, ரொம்ப தான்.
வந்து தொலை.